அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான மெத்தடில் அதிரசம் எப்படி சுடுறது அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வர தீபாவளி வருது. தீபாவளிக்கு எல்லோரும் கண்டிப்பாக அதிரசம் செய்வீங்க. இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். கம்மியான வேலையாக தான் இருக்கும். கம்மியான பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு டேஸ்ட்டான அதிரசம் நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு முந்தி இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இடியாப்பத்துக்கு அரைச்ச மாவில் முக்கால் படி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. பாகு நல்லா கரையிட்டும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வாசனைக்காக ஏலக்காய் வந்து நுணுக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்து வச்சு அதை நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். இதை நம்ம நம்ம அம்மியில் தான் நுணுக்க போகிறோம். அம்மி முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புக்கு அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வெறும் ஜவ்வரிசியை மட்டும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா பவுடராக அரைச்சாச்சு. இதை எடுத்து நம்ம வச்சுப்போம். பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை பார்க்க நல்லா தேன் மாதிரி இருக்குது. இந்த பதம் நம்மளுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி மாவில் ஒரு ஓட்டை மாதிரி விட்டுப்போம். நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசி எடுத்து இதில் கொட்டிடலாம். அப்புறம் வாசனைக்காக அரைச்சி ஏலக்காவையும் எடுத்து இதில் கொட்டிடலாம். நம்ம காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகை நல்லா வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். அதில் ஏதாச்சும் டஸ்ட் இருந்தாலும் அந்த வடிகட்டுறப்ப போயிடும் நம்மளுக்கு. ஊற்றுறப்பே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் தான் நம்மளுக்கு வரணும். பார்க்கவே தேன் மாதிரி இருக்குது. ஊற்றின உடனே நம்ம கை போட்டு கிண்டிட வேணாம், ரொம்பவே சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிண்டிக்கலாம். வந்து அதிரசம் சுடணும் அப்படிங்கிறதுக்காகவே மில்லில் கொடுத்து ஒரு பக்குவத்தில் மாவு அரைப்போம். இந்த மாவு பார்த்திங்கன்னா இடியாப்பம் சுடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அரைச்சிருந்தோம். உடனே அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதனால சுத்தமாக இடியாப்பம் வரல. சரி மாவு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்ட்டு அதில் பாதி மாவு எடுத்து வடையாம் போட்டாச்சு. அதாவது வடகம் தான் போட்டிருந்தோம். வடகம் போட்ட வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பேலன்ஸ் கொஞ்சமாகவும் எடுத்து வச்சு அதில் அதிரசம் சுடலாம் அப்படின்ட்டு தான் சுட்டோம். இது அதிரசத்துக்காக அரைச்ச மாவு கிடையாது, இடியாப்பத்துக்காக அரைச்ச மாவு தான். அது சில ஃபால்ட்டால் நம்ம வந்து இந்த மாதிரி போடுற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ஸ்நாக்ஸ்க்கு நல்லாவே உதவுச்சு. ஃபைனல் அவுட் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கப்புறம் கையில் நல்லா பிணைஞ்சு விட்டு இந்த மாதிரி டேப் பண்ண மாதிரி தட்டி வச்சிடுங்க. இதை நம்ம நாலு மணி நேரம் மூடி நம்ம வச்சிடலாம். அதுக்குள்ளே மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இந்த பாகால் மெல்ட் ஆகிடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாவு ரொம்பவே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு டக்குன்னு கொஞ்சம் சுடணும், சீக்கிரமாக சுடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லேசாக தண்ணி கலந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வைங்க. கொஞ்சம் மாவு புளிச்சிச்சின்னா டேஸ்ட்டாக வந்துடும். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. நம்ம ஒரு இலை ஏதாச்சும் எடுத்து அதில் வந்து அதிரசத்தை தட்டி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நம்மக்கிட்ட வாழை இலை எதுவும் இல்லை, அதனால வீட்டில் வந்து வெற்றிலை இருந்துச்சு. அதில் அம்மா எண்ணெய் தடவி தட்டி தட்டி போட்டாங்க. உங்ககிட்ட இலையும் சின்னதாக சில்வர் கைத்தட்டை மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு எண்ணெய் தடவி இந்த மாதிரி நீங்கள் தட்டி தட்டி போட்டுருங்க, அழகாக வந்துடும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாடலில் சுட்டாங்க. ஓட்டை வச்ச மாதிரி அதிரசமும் சுட்டாங்க, ஓட்டை இல்லாமல் ப்ளைனாக இருக்கிற மாதிரி அதிரசமும் சுட்டாங்க. நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் தீபாவளிக்கு அதிரசம்லாம் சுட ஆரம்பிச்சிட்டிங்களா, சுட்டுட்டிங்களா அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் cooking வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.